சமமாக மூடி கொள்ளல மாதிரி முக்கியமில்லை கூட மூடி கொள்ளல மாதிரி முக்கியமில்லை கூட அட்டி நால கொண்டனமதை நைமனி கூட நால கொண்டனமதை நைமனி கூட அட்டி வேடு கொண்டனமதை வெنديஞ்சி போடற மகா வேடு கொண்டனமதை வெنديஞ்சி போட மல்லி கொண்டனமாக பாதி நீ கூட மல்லி கொண்டனமாக பாதி நீ கூட பாதி நீ எப்படி ஏதுடா எப்போ ஏமே நடக்கற ஏ விதவ தெசா என்ன பண்ணுது பிரபு அவங்க Bye. हां <iyorsun> हां <finden> <intos sm deveiliki>

ஆனால் புதிதாக பாப்பா நீ கிதே பூமாதிரி விலாக ராஜின்றாரு ஆ கானி எமகா விலாக ராஜின்றாரு எம வரமனி பிரபு இவரா இந்த ஜாவரகா ராஜின்றாரா நீ பிதுகா விலாக ராஜின்றாரு அளை தெரிவுடா

ഏനോ നമ്മൾ വേല അടിഞ്ഞി വില കുറവ്